குபேரன் மூலமாக வீடு நிறைய செல்வம், மணிகள், அரிசி, நெல் இதெல்லாம் குவிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு கனவுல வந்து சொல்றாரு. உடனே திடுக்கிட்டு அந்த அம்மா எழுந்துக்கிறாங்க. எழுந்து பார்த்தா வீடு முழுக்க செல்வம் நிறைஞ்சு கிடக்கு. அப்படியே கையெடுத்து கும்பிடுறாங்க இறைவனினுடைய கருணையை எண்ணி. உடனே என்ன செய்யறாங்க தெரியுமா? கணவன் பசியோட இருப்பாரே அப்படின்னு ஓடி போய் அந்த இரவுலையும் உணவு சமைக்க போறாங்க. எவ்வளவு கோபம் இருந்திருக்க வேண்டும் இல்லையா? சாதாரண ஒரு மனைவியா இருந்தா நாம திருமாங்கல்யத்தையே கழட்டி கொடுத்துருக்கோம், இந்த மனுஷன் அரிசி வாங்கிட்டு வருவாரு, நெல் வாங்கிட்டு வருவாரு அப்படின்னு பார்த்தா எங்க போனாருன்னே தெரியலையே, அந்த திருமாங்கல்யத்தை என்ன செஞ்சாருன்னு தெரியலையேன்ற ஒரு கோபம் இருக்கும் இல்லையா? ஆனா இந்த அம்மா அந்த சூழலிலும் கூட தானும் தன்னுடைய குழந்தையும் பட்டினியாக இருக்கிறோம் என்பதை மறந்து கணவனாருக்கு விருந்து படைக்க வேண்டும் அப்படின்னு ஓடோடி சென்று விருந்து சமைக்கிறாங்க அந்த நடு இரவுல. இப்ப இறைவன் திருக்கோவில்ல தங்கி இருக்கின்ற குங்கிலிய கலய நாயனாரினுடைய கனவுல போய் இல்லத்திற்கு சென்று உணவு உண்ணீர் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இப்ப அவர் என்ன பண்றாருன்னா வீட்டுக்கு வராரு. வந்த அவருக்கு வீட்டுல இருக்கிற செல்வத்தை பார்த்து ஒரே ஆச்சரியம். இது ஏது, எப்படி வந்தது அப்படின்னு மனைவி கிட்ட கேட்க, இறைவன் கொடுத்தது அப்படின்னு சொன்ன உடனே இப்பேற்பட்ட பேரு அடியேனுக்கு கிடைத்ததே அப்படின்னு எண்ணி இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி குங்கிலிய கலய நாயனாருக்கு.